எத்தனையோ லாங்குவேஜ் படிச்சு கொடுக்கப்படுது. உதாரணத்துக்கு தமிழ் மொழி, சிங்கள மொழி, இங்க ஆங்கில மொழி கட்டாயமாக படித்து கொடுக்கப்படுது அதிகமான பாடசாலைகள். ஆனா உண்மையிலேயே அரபு மொழி என்று எந்த எந்த பாடசாலையில் தரமாக படித்துக் கொடுக்கப்படுகிறது அரபு மொழி. அரபு மொழியை கொண்டுதான் எங்களுக்கு குர்ஆனையும் சுன்னாவையும் விளங்கிக் கொள்ளலாம். குர்ஆனுடைய சுன்னாவுடைய விளக்கத்தை பெறுவதற்கான சாவி என்ன? இதுதான், அரபு மொழியை அறிந்து கொள்வது. இந்த அரபு மொழியை கற்றுக்கொண்டு குர்ஆனையும் சுன்னாவையும் விளங்க வேண்டும் விளங்க வேண்டும் என்று ஆர்வமாக இருக்கக்கூடிய மக்கள் எத்தனை மக்கள்? உண்மையிலேயே இது கவலைக்குரிய ஒரு நிலை. எல்லாம் மறுபக்கம் மாற்றப்பட்டிருக்கு. அந்த உண்மையை யதார்த்தமான நிலையை மக்களுக்கு எத்தி வைக்க போனா மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய மக்கள் தான் அதிகமே தவிர அதுக்கு சார்பா பேசக்கூடிய மக்கள் மிகவும் குறை. இது உண்மையிலேயே கவலைக்குரிய ஒரு விடயம். இது நாங்க சொன்ன மாதிரி முந்தையே யதார்த்தமான நிலை மக்களுக்கு எப்ப தெரிய வரும்? அவர்கள் மறுமை நாள்ல காலெடுத்து வச்ச மரணம் வந்தார்.